அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசு ஸ்கீம் அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அனைவருமே, அனைத்து விவசாயிகளுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அப்டேட்னா அது இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்படுமா, நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே வந்து தேர்தல் அறிக்கையில் தேர்தல் வாக்குறுதிகளில் இடம்பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு வழியாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதிகளாக தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவும் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற நினைக்கும் அதிமுகவும் இணைந்து சமமாக நமக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்காகவும் பயிர்க்கடன் தள்ளுபடிக்காகவும் ந நமக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி வரை ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. அதில் இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி செய்வதற்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த பயிர்க்கடன் தள்ளுபடிக்காக தகுதியான விவசாயிகள் யார், தகுதி இல்லாத விவசாயிகள் யார் யார், ஸோ அவர்களுடைய பெயர் பட்டியலும் இதில் இடம்பெற்றிருக்கு. ஸோ உங்களுடைய பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செஞ்ச உடனே அதற்கப்புறம் மீண்டும் நீங்கள் பயிர்க்கடனை வந்து மீண்டும் வாங்கி கொள்ளலாம். அதற்காகவும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபாய் வரை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக துல்லியமாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்பாக நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நமது வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலிருந்து வரக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான அரசு ஸ்கீம் அப்டேட்லாம் ரெகுலராகவே நீங்கள் ஈஸியாகவே துல்லியமாகவே தெரிஞ்சுக்க முடியுங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே தெளிவாக நமக்கு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னென்னா, தமிழ்நாடு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடிக்கான ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தாக்கல் செய்தார். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பயிர்க்கடன் தள்ளுபடிக்கென கிட்டத்தட்ட நமக்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வேளாண் கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்து சட்டப்பேரவையில் பேசிய அமைச்சர், வேளாண் துறையில் அடையப்பட்ட சாதனைகள் மார்ச் பதிமூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட பொ நம் தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து உறுதிப்படுத்தப்படுகிறது. அதன்படி பெரும்பாலும் பருவமழையை நம்பி தமிழ்நாட்டில் வேளாண்மை நடைபெற்றாலும் வேளாண்மை துறை தமிழ்நாடு மொத்த மாநில மதிப்பு கூட்டலில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி பங்களிப்புடன் ஐந்தாவது பெரிய துறையாக திகழ்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சோதனைகளை சாதனைகளாக்கும் நமது உழவர்களின் திறன் இதன் மூலம் வெளித்து வெளிப்படுத்துவதன் வேளாண் துறைக்கு அரசால் அளிக்கப்படும் முக்கியத்துவமும் தெரிய வருகிறது. தமிழ்நாட்டு உழவர்களுக்கு பட்டியலிடப்பட்ட வணிக வங்கிகள் வாயிலாக வழங்கப்படும் கடன் ரெண்டாயிரத்தி பத்தொன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு எட்டு மூணு லட்சம் கோடியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மூணு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடியாக அதிகரித்து வணிக வங்கிகள் வழங்கும் பயிர்க்கடனில் தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக வகிக்கிறது. மேலும் தோட்டக்கலை பயிர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மொத்த பரப்பளவு பதினாறு புள்ளி மூணு லட்சம் ஹெக்டேரை அடைந்து தோட்டக்கலை பயிர்கள் தமிழ்நாட்டின் வேளாண் வளர்ச்சியில் முக்கிய உந்து சக்தியாக விளங்குவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல் கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி, அதாவது ரெண் தமிழ்நாட்டில் பயிர் சாகுபடிக்கான குறுகிய கால வேளாண் கடன் தேவைகளை நிறைவு செய்யும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரூபாய் பதினேழாயிரம் கோடி அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டிருக்குங்க. சரிங்களா? கால்நடை வளர்ப்பு அதில் என்னென்னலாம் அடங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு உள்ளிட்ட வேளாண் சார்ந்த நடவடிக்கைகளுக்கான உழவர்களின் குறுகிய கால கடன் தேவைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கானில் மூவாயிரம் கோடி அளவிற்கு மூலதன கடனும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் விவசாய நிலமற்ற பட்டியல் இனத்தோருக்கு வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள் இதெல்லாம் வந்து கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டு முதல் நடப்பு நிதியாண்டு முதல் வரை என்னென்ன செஞ்சாங்க எல்லாமே இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் இது வரைக்கும் எவ்வளோ கோடி கடன் கடந்து கொடு கொடுக்கப்பட்டது, ஸோ இது வரைக்கும் எவ்வளோ வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பயிர்க்கடன் தள்ளுபடிக்கான கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில வாரங்களில் இதற்கான பயிர்க்கடனும் தள்ளுபடி உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் மீண்டும் விவசாயிகள் பதினேழாயிரம் கோடி ரூபாய் மீண்டும் பயிர்க்கடனை வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான அரசு ஸ்கீம் அப்டேட்லாம் முக்கியமான அப்டேட்டும் இதுதான். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.